அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். தமிழ் தேசியம் என்றால் என்ன? தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் தேசியம் என்பது தனித்தமிழ்நாடா அப்படின்ற கேள்வி உங்கள் மனசில் இருக்கும். இதே கேள்வியை பல பேர் நம்மளை கேட்க சொல்லி தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு உதாரணத்திற்கான வீடியோ பாருங்க.
இந்த நாம் தமிழர் கட்சிக்காரவங்ககிட்ட நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அதாவது நீங்க மேடை தோறும் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தமிழ் தேசியமே எங்கள் கொள்கை அப்படின்னு பேசி வரீங்க இல்லையா? அதோட சேர்த்து இனிமேல் தமிழ்நாடு எங்களுக்கு ஒரு தனி நாடா வேணும் அப்படின்ற கோரிக்கையும் சேர்த்து வைங்க. இல்ல அப்படின்னா நீங்க பேசுற தமிழ் தேசியம் போலி தமிழ் தேசியம்னு நாங்க சொல்றத ஒத்துக்கோங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்ன தைரியமா செய்யுங்க. ஏன்னா இந்தியா அப்படின்ற இந்த ஒற்றை நாட்டுக்குள் நீ வந்து தமிழ் தேசியம்னு பேசுனேன்னா நீ இன்னொன்னு என்ன கேட்கணும், தமிழ்நாடை எனக்கு தனி நாடா குடுன்றதையும் சேர்த்து கேட்டேனா தான் நீ வந்து உண்மையாமே தைரியமா தமிழ் தேசியம் பேசுறேன்னு அர்த்தம். இல்லைன்னா அது போலி தமிழ் தேசியம் தான். அதனால இந்த கோரிக்கையை நாம் தமிழர் ஏத்துக்கிட்டு மேடை தோறும் பேசுங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்றத பார்க்கலாம்.
பார்த்துருப்பீங்க நம்புறேன். தமிழ் தேசியம் என்பது தனித்தமிழ்நாடு தான் அப்படின்றது போல ஒரு கூட்டம் என்ன செய்யுது, நம்மளை கேட்க தூண்டுகிறது. அப்படின்னா நாம் ஒரு விஷயத்தை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமக்கு எதிரணியில் இருப்பவன் இப்படித்தான் தமிழ் தேசியம்னு நம்மளை வழி நடத்த நினைக்கிறான்னா அதில் எங்கேயோ பிழை இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்படின்னா தமிழ் தேசியம்னா என்ன? அரசியலாக ஒரு பக்கமோ நிலப்பரப்பில் ஒரு பக்கமும் நாம் பார்க்க வேண்டியிருக்குது. முதல்ல தமிழ் தேசியம் அப்படின்ற கருத்தில் அரசியலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். அதை நான் சொல்லி புரிய வைக்க விரும்பலை, அதை நீங்களே புரிஞ்சுக்குங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கான கருத்தை சொல்கிறேன். இப்போ அரசியலா அப்படின்னு பார்க்கிற பொழுது, தமிழ் தேசியம்ன்ற பொழுது தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும். தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தவர் தான் தமிழர். யார் தமிழர்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவருடைய சாதி இருக்குது, அவருடைய குலதெய்வம் இருக்குது. அது வழியாக தமிழர் யாருன்னு கண்டுபிடிச்சிடுறோம். தமிழருக்கு பிறந்தவர் தான் தமிழர், தமிழருடைய வாரிசுகள் தான் தமிழர்கள். ஆகவே தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், தமிழர்களுக்கான அரசியலை கட்டமைக்கணும். இதுதான் தமிழ் தேசியத்தினுடைய அரசியல் பகுதி. இப்போ தமிழ் தேசியத்தினுடைய நிலப்பரப்பு பகுதின்னு ஒன்று இருக்குல்ல, தமிழ் தேசியம்னு ஒன்று கட்டமைக்க போகிறோம், ரைட்டு. அப்போ நிலப்பரப்பு பகுதி, ஒரு தேசம் இல்லாமல் ஒரு தேசியத்தை கட்டமைக்க முடியாது. அப்போ தேசம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கிற பொழுது பல பேர் என்ன செய்கிறாங்க, நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து நாட்டை பிரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும் போல, அதை தான் விரும்புகிறீங்களா அப்படின்றத நமக்கு நம்மளுடைய உள்ளத்தில் நம்மளுடைய எண்ணத்தில் விதைக்கிறாங்க. அப்படி விதைக்கக்கூடிய நஞ்சு விதைகளுக்கு நாம் என்ன செய்யணும், முதல்ல பதில் சொல்லி ஆகணும். முதல்ல தமிழ் தேசியம்ன்றது இந்தியாவிலிருந்து நாடு பிரிக்கிற முயற்சியான்னு கேட்டீங்கன்னா இல்லை.
இந்தியாவே நம்ம நாடு, பாரத நாடு பைந்தமிழர் நாடு, இமய முதல் குமரி வரைக்கும் நம்ம நாடு. இன்றைக்கு சமகால இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் 2 பிரதமர் பதவிகளை பிச்சை போட்டவர் தமிழர். 2 பேருக்கு பிரதமர் வாய்ப்பு பிச்சையாக கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராசர் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு வார்டு கவுன்சிலர் பதவிக்கே சண்டை போட்டுக்கிறேன், வெட்டு குத்துக்கலன்னு வருது. ஆனால் நாட்டினோட உச்சபட்ச அதிகாரம் பிரதமர் பதவி. அந்த பிரதமர் பதவியை எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒருத்தர் நியமனம் செய்கிறாரு. அந்த தூரத்திற்கு நமக்கு என்ன செஞ்ச வளர்ச்சி இருக்கு. அப்புறம் நாடே நம்மது, சுதந்திர இந்தியாவுக்கு முன்பு நமது தான், பின்பு நம்மளது தான். நாடே நம்மளதாக இருக்கும் பொழுது நாம ஏன் தம்மா தூண்டு சின்ன ஒரு மாநிலத்தை பிரித்து போகணுங்கிற எண்ணத்தை முதல்ல வைங்க. ரெண்டாவது, நாம் எப்படி போகணும்னு நம்ம எதிரணியில் இருக்கிற திராவிடர்கள் நமக்கு அறிவுரை சொல்கிறாங்கன்னா அது தவறுன்னு புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ நாட்டிலிருந்து, இந்தியாவிலிருந்து ஒரு தனி பகுதியை பிரிச்சுட்டு வரதான் தமிழ் தேசியம் நமக்கு ஏன் பரப்புறாங்கன்னா, அந்த கொள்கையை நீங்கள் மேடையில் பேசும் பொழுது இந்தியாவிற்கு எதிரான, இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக, இந்திய இறையாண்மைக்கு எதிராக அப்படின்ற வார்த்தைகள்லாம் கொண்டு வந்து சேர்த்து நாம் தமிழர் கட்சியை ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் வச்சுவாங்க, தடை பண்ணிடுவாங்க. ஒரு பிரிவினைவாத இயக்கம்னு அறிவிச்சு விட்டு தேர்தல் அங்கீகாரத்தில் முதல்ல நீக்கிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியினுடைய நிர்வாக செயல்பாடுகளை முடக்கி அந்த கட்சியை தடை செஞ்சிருவாங்க. அப்போ தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் பேசுகிறவங்களை எல்லாம் எதிர்காலங்களில் தீவிரவாதியாக சித்தரிச்சிருவாங்க, ஆக்கிடுவாங்க இந்த அரசாங்கம். அதுக்கான முயற்சிகள் என்ன செய்கிறாங்க, தமிழ் பேசும் தெலுங்கர்களாக இருக்கிற திராவிடர்கள் என்ன செய்கிறாங்க, நமக்கு என்ன செய்யா, நீங்கள் இப்படி போங்க இதான் சரி, இப்படி போங்க இதான் சரி, நமக்கு வழிகாட்டுறான். முதல்ல நம்ம எதிரி நமக்கு வழிகாட்டினானா அந்த வழி தவறாகுன்னு புரிஞ்சுக்கிடுங்க. தமிழ் தேசியம் என்பது இந்தியாவிலிருந்து நாடு பிரிக்கிற முயற்சி அல்ல. இந்தியாவிற்கு அருகில் இருக்கிற இலங்கையை 2ஆவோ 3ஆவோ 4ஆவோ எத்தனை தேசங்களா உடைக்க நினைக்கிறீங்களோ உடைச்சி அதில் ஒரு பகுதியை தான் ஆட்சி செய்கிறது. நாடு அடைகிற முயற்சியாக இருந்தாலும் அங்கே நாடை கைப்பற்ற முயற்சி, நாடை கைப்பற்றணும் அப்படின்னு சொன்னால் அது அங்கே பண்ணணும். தமிழ்நாட்டை தமிழர் ஆளுங்கிற முயற்சி எங்கே எடுக்கணும். தமிழ்நாட்டை மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒட்டுமொத்த இந்திய தேசம் முழுமைக்கும் இது நமது நாடு, நமது கட்டுப்பாட்டில் மறுபடியும் கொண்டு வரணும். அதை நாமே ஆளணுங்கிற முயற்சி எடுக்கணும். கூடவே இருந்து துரோகம் செய்கிற விஜயநகர வாரிசுகளையும் பல்லவர்களுடைய வாரிசுகளையும் சோழர்களுடைய வாரிசுங்கிற பேரில் குறுக்க ஓடியாந்துருவாங்களே அப்புறம் ஓரமாக தள்ளி விட்டுட்டு பாண்டிய வாரிசுகள் நாங்கள் தான் இனி நாட்டாள போகிறோன்ற முடிவு எடுக்கணும். அப்படி எடுக்கிற பொழுது தான் இந்த நாடு தமிழர் வசம் மீண்டு வரும். அப்படி வருகிற நாளைத்தான் என்ன செய்கிறோம், நாம் எதிர்பார்த்து காத்திருக்கோம். அதுக்கு ஒரு 10 தலைமுறைகளாகலாம், நம்ம பேரனுடைய பேரன் கூட ஆட்சி செய்யலாம். அது வரைக்கும் நம்ம செய்யணும், அந்த கருத்தை நீர்த்து போகாமல் வச்சுருக்கணும். தமிழ்நாடு தமிழர்களுக்கு இந்த முழக்கத்தை முன்வைக்கிறது போல இந்த நாடு நம்மது, இதில் பிரிச்சுட்டு போகிற ஐடியா இல்லை, இந்தியாவே என்னது, இது நாங்கள் ஆளலை, எங்கள் பேரனாவது ஆளுவான், அதுக்கான வழிமுறையை நாங்கள் வகுத்துக்கிட்டே போவோம், அதில் எங்கும் சற்றும் சளைக்க மாட்டோங்கிற முயற்சி எடுங்க. அதுதான் என்னை பொறுத்தளவுக்கு நிலப்பரப்பில் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்ங்கிறதுக்கு நிலப்பரப்புலையும் கருத்து வைக்க வேண்டியிருக்குது, அரசியலாக கருத்து வைக்க வேண்டியிருக்குது, பொருளாதாரத்தில் கருத்து வைக்க வேண்டியிருக்கு, கலாச்சாரத்தில் கருத்து வைக்க வேண்டியிருக்குது, மத வழிபாடுகளில் கருத்து வைக்க வேண்டியிருக்கு. இப்படி எல்லா கோணங்கள்ல இருந்தும் கருத்துக்கள் வைக்க வேண்டியிருக்கு. தமிழ் தேசியம் வரும்பொழுது இறை வழிபாட்டை எதை ஏற்றுக்க போறீங்க, உங்களுடைய வேதமாக எதை ஏற்றுக்க போறீங்க, உங்களுடைய கடவுளை எதை ஏற்றுக்க போறீங்க, உங்களுடைய பொருளாதார கொள்கையை எதை ஏற்றுக்க போறீங்கன்னு ஒவ்வொரு கோணத்திலிருந்து பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போது நிலப்பரப்பில் நாம் பிரச்சனை பண்ணுறோம்னா ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியங்கிற கருத்தே காயடிச்சு விட்ருவாங்க. ஆகவே நம்மளுடைய எதிரிகள் நமக்கு என்ன பரப்புறாங்கன்னா, தமிழ் தேசியம்னா இந்தியாவிலிருந்து ஒரு நாடு பிரிக்கிற முயற்சி தான் சரி அப்படின்னு நம்ம மூளைக்குள்ளே புகுத்துறான். அந்த முயற்சியை என்ன செய்யுது, நாம் உன்னுடைய முட்டாள்தனமான யோசனை நாங்கள் பின்பற்ற விரும்பலை. தமிழ் தேசியம் என்ன எனக்கு தெளிவாக தெரியும், இந்திய நாடே எங்கள் நாடு, அதை பிரிச்சுட்டு போகிற ஐடியா எங்களுக்கு இல்லை, நீ வேணா உன்னுடைய சொந்த ஊருக்கு ஓடிப்போ அப்படின்னு சொல்கிறத முயற்சி எடுப்போம். சரி, உங்களுக்கு என்னுடைய கருத்தில் முரண் இருந்தால் என்ன முரண் இருக்குதுங்கிறத மறுக்காமல் கீழே என்ன செய்யுங்க, போடுங்க. இல்லை நான் புரிஞ்சுக்கிட்ட தமிழ் தேசியம் வேற, நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட தமிழ் தேசியம் வேற அப்படிங்கிறத நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். நண்பர்கள் அனைவரும் படித்து தெரிஞ்சுக்கிட்டோம். முதல்ல நமக்குள்ள ஒரு கிளாரிட்டி வரட்டும். முதல்ல நம்மளுக்குள்ள ஒரு இதுதான் தமிழ் தேசியங்கிற ஒரு முடிவுக்கு வருவோம். அதுக்கு பிறகு நம்ம அடுத்தவனுக்கு வழிகாட்டலாம் அப்படின்ற முடிவு எடுத்துலாம். ஏன்னா நம்ம இப்போ தமிழ் தேசியம் படைய முடியாது. நம்மளுடைய பிள்ளையோ நம்மளுடைய பேரனோ பேரனுடைய பேரனோ தான் அடைய போகிறான். அப்போ நாமே சரியான பிளாட்ஃபார்ம் வகுத்துட்டு போகலை, நம்ம இதுதான் சரியான தமிழ் தேசியங்கிற ரூட்டை சொல்லி கொடுத்துட்டு போகலைன்னா எதிர்கால சந்ததிகள் குழப்பத்தில் வந்து நாளைக்கு நம்முடைய தலைமுறை இல்லாமல் கூட போகலாம். நம்முடைய தலைமுறையை தீவிரவாத கூட்டமாக கூட அறிவிச்சிட்டு போகலாம் அந்த நாடு. அதுக்கு முன்னாடி நம்ம செய்யறோம், நாம முதல்ல முடிவெடுத்து இதுதான் தமிழ் தேசியங்கிற கரெக்டான ரூட்டை போட்டு கொடுத்தா தான் நம்முடைய பேரன் நம்முடைய பேரனுடைய பேரன் ட்ராவல் பண்ணுறதுக்கு பயணம் பண்ணுறதுக்கு எளிதாக இருக்கும். அதை நம்ம வகுத்து கொடுப்போங்கிற நம்பிக்கையோட அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.